கிராமத்தின் மையப்பகுதியிலிருந்த ஓடுகள் வேய்ந்த அந்த பழைய கட்டிடத்திற்குள் சீலிங் ஃபேன்கள் மூச்சிரித்தபடி சுழன்று கொண்டிருந்தன. துருப்பிடித்த ஜன்னல் கம்பிகள் வழியே ஊடுருவிய மத்தியான வெயிலுக்கு கடுமையான சூடிருந்தது. சென்னையின் பிரம்மாண்டமான கார்ப்பரேட் அலுவலகத்தின் கண்ணாடி கூண்டுக்குள்ளிருந்த குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து தேனி மாவட்டத்திலுள்ள இந்த சிற்றூர் வங்கிக் கிளைக்கு வந்தபோது கிருஷ்ணன் இவ்வளவு வெப்பத்தையும் எதிர்பாராததில்லை. வெளியே கொளுத்தும் வெயிலில் வரிசையில் நின்றிருந்த மக்களின் இரைச்சல் உள்ளே கேட்டது. கிருஷ்ணன் தன் அறையில் இருந்த சுழல் நாற்காலியில் சாய்ந்து சுற்றிலும் ஒருமுறை கண்களை ஓட்டினான். மேஜையின் மீது கோப்புகளின் குவியல். ஒவ்வொரு கோப்பிலும் பழைய காகிதத்தின் வாசனையும் அதை தொட்ட மனிதர்களின் வியர்வை நாற்றமும் கலந்திருந்தது. ஐயா, மதிய நேரமாகிவிட்டது, டீ எடுத்து வரவா? பணியாள் யாமன் அண்ணன் கதவருகே வந்து கேட்டார். நரைத்த மீசையும் முகத்தில் எப்போதும் பணிவான சிரிப்பும் கொண்ட மனிதர் அவர். ஆஹா, ராமனண்ணே! கிருஷ்ணன் புன்னகைத்தான். ராமன் அண்ணன் சென்றதும் அவன் மீண்டும் கோப்புகளை பார்த்தான். சென்னையில் இருந்தபோது எல்லாமே டிஜிட்டல் மயம். கோடிக்கணக்கான பரிவர்த்தனைகள், பெரிய கார்ப்பரேட் கடன்கள், ஆங்கிலத்தில் மட்டுமே பேசும் வாடிக்கையாளர்கள். அங்கு உணர்வுகளுக்கு இடமில்லை, லாப நஷ்ட கணக்குகள் மட்டுமே. ஆனால் இங்கு? கிருஷ்ணன் ஒரு கடன் விண்ணப்பத்தை கையில் எடுத்தான். அழுக்கு படிந்த உடையணிந்த ஒரு விவசாயியின் விண்ணப்பம். மகளின் திருமணத்துக்கான கடன். பிணையம் கொடுக்க பெரிதாக அவரிடம் எதுவுமில்லை. கண்ணாடி கதவுக்கு வெளியே பார்த்தான். கவுண்டர்களுக்கு முன் முண்டியடித்துக் கொண்டிருந்த கூட்டம். ஓய்வூதியம் வாங்க குனிந்த முதுகோடு நின்றிருந்த முதியவர்கள். தங்கம் அடகு வைக்க காத்திருந்த கவலையும் பதட்டமும் நிறைந்த முகங்கள். பயிர் சேதமடைந்த புகார்களுடன் காத்திருந்த விவசாயிகள். ஒவ்வொரு முகத்திலும் ஒவ்வொரு கவலை நிழலாடியது. இந்த வங்கி அவர்களுக்கு ஒரு நிதி நிறுவனம் மட்டுமல்ல, அவர்களின் கடைசி நம்பிக்கை என்று கிருஷ்ணனுக்கு தோன்றியது. இங்க வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டந்தா ஐயா, மக்களுக்கு விவரம் தெரியறதில்ல, சொன்னா புரிய மாட்டேங்குது, நாம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். டீயுடன் வந்து ராமன் அண்ணன் சொன்னார். கிருஷ்ணன் அதை ஆமோதித்தான். ஆனால் தன் சக ஊழியர்கள் பலர் இதை ஒரு வேலையாக மட்டுமே பார்க்கிறார்கள். கணினி திரையிலிருக்கும் எண்களுக்கு அப்பால் கவுண்டருக்கு வெளியே நிற்கும் மனிதர்களின் இதயத் துடிப்பை அவர்கள் கேட்பதில்லை. சத்தமாக பேசுதல், கிண்டல், அலட்சியம் ஆகியவை இங்கு நிரந்தர காட்சிகள். மேலாளர் என்ற முறையில் என்னால் இங்கு ஏதேனும் மாற்றங்களை கொண்டு வர முடியுமா? அவன் தனக்குள்ளே கேட்டான். பதில் தெளிவில்லாமல் இருந்தது. ஆனால் ஒன்றை அவன் உறுதியாக நம்பினான். இங்கு கணக்குகளுக்கு மட்டுமல்ல, மனிதர்களின் கண்ணீருக்கும் ஒரு மதிப்பு உண்டு. அதை உணரத் தவறிய வங்கிப் பணி முழுமையடையாது. வெளியே வரிசையில் நின்றவர்களின் சத்தம் அதிகரிப்பதை பார்த்தான். மதிய நேரத்தின் அவசரம் தொடங்கியது. நேரம் மதியம் 12 மணி. வங்கியின் உள்ளே கூட்டம் அதிகரித்து உச்சத்திலிருந்தது. பணம் எண்ணும் இயந்திரங்களின் ஓசையும் வாடிக்கையாளர்களின் பேச்சுச் சத்தமும் விசிறிகளின் முனங்கலும் சேர்ந்து ஒரு பெரிய இரைச்சலை கொடுத்தது.
வியர்வையும் பழைய காகிதங்களின் மணமும் வங்கிக்குள் நிரம்பி நின்றது. சேமிப்பு கணக்கு கவுண்டருக்கு முன் நீண்ட வரிசை. அதன் முடிவில் சுருக்கங்கள் நிறைந்த சேலை அணிந்த ஒரு பாட்டி நின்றிருந்தார். கையில் பிளாஸ்டிக் கவரில் சுற்றப்பட்ட பாஸ் புத்தகத்தை நெஞ்சோடு அணைத்து வைத்திருந்தார். சோர்வினால் கால்கள் நடுங்கினாலும் கண்களில் ஒரு பெரிய நம்பிக்கையின் ஒளி இருந்தது. அரை மணி நேரத்துக்கும் மேலாக காத்திருந்த பிறகுதான் அவர் கவுண்டருக்கு முன் வந்து சேர்ந்தார். அங்கு கணினி முன் அமர்ந்திருந்தது தலைமை எழுத்தாளர் சேகர். அவன் கணினியிலேயே முகம் பதித்து கீபோர்டில் விரல்களை வேகமாக இயக்கிக் கொண்டிருந்தான். என்ன வேணும்? முகத்தை நிமிர்தாமல் சேகர் கேட்டான். தம்பி, என் பேரன். பாட்டியின் குரல் மிகவும் மெலிதாக இருந்தது. என் பேரன் ஏதாவது காசு அனுப்பியிருக்கான்னு பார்க்க முடியுமா? சேகர் சலிப்புடன் தலையை நிமிர்ந்தான். பாட்டி, இத கேட்டுக்கிட்டு நேத்து வந்தீங்களே, காசு வந்தா ஃபோனுக்கு மெசேஜ் வரும்னு நான் 100 தடவை சொல்லலையா? ஃபோன் பழசுப்பா, எனக்கு மெசேஜ் பார்க்க தெரியாது, அதுதான். பாட்டி பாஸ் புத்தகத்தை கவுண்டரை நோக்கி நீட்டினார். அவரது நடுங்கும் கைகள் கண்ணாடி கூண்டில் தட்டினார். ஒவ்வொருத்தரும் வந்துகிட்டு நேரத்துக்கு எடுக்கிறாரேன்னு முணுமுணுத்தவாறே சேகர் பாஸ் புத்தகத்தை வாங்கினான். கோபத்துடன் கணினியில் கணக்கு எண்ணை உள்ளிட்டு பார்த்தான். பணம் எதுவும் வரவில்லை. இருப்பு வெறும் ரூபாய் 180. பாஸ் புத்தகத்தை திருப்பி கவுண்டரில் எரிந்த போல் வைத்து, இனி மெசேஜ் வராம இங்க வரக்கூடாது, பின்னாடி நிக்கிறவங்கள பாருங்க, நேரம் இல்லாம. பாட்டியின் முகம் சட்டென்று இருண்டது. நம்பிக்கையின் ஒளி அணைந்தது. சுற்றி நின்றவர்கள் தன்னை கவனிக்கிறார்கள் என்பதை அறிந்தபோது அவமானம் தாங்காமல் அந்த கிழவி தலை குனிந்தார். சரி தம்பி, சிரமப்படுத்திட்டேன். வார்த்தைகளை முழுமையாக சொல்ல அவரால் முடியவில்லை. நடுங்கும் கைகளுடன் பாஸ் புத்தகத்தை எடுத்து கண்ணீரை மறைக்க போராடியபடி தள்ளாடி நடந்தார். தன் கண்ணாடி அறையில் அமர்ந்திருந்த கிருஷ்ணன் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்குள் ஒரு நெருப்பு பற்றிக் கொண்டது. அவன் சட்டென்று மணியை அடித்தான். பணியாள் ராமன் அண்ணன் ஓடி வந்தார். அந்த சேகரை மட்டும் கொஞ்சம் இங்க வர சொல்லுங்க. கிருஷ்ணனின் குரலில் ஒரு கடுமை இருந்தது. நிமிடங்களில் சேகர் அறைக்குள் வந்தான். என்ன ஐயா? சேகர், நீங்க அந்த பாட்டியிடம் பேசின விதம் அது அறவே சரியில்ல. ஐயோ ஐயா, அது கூட்ட நெரிசல்ல. சேகர் நியாயப்படுத்த முயன்றான். தினமும் வந்து அதையே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதுதான் கோபம் வந்துருச்சு.
நின்றது. மக்கள் கடைகளின் தாழ்வாரங்களிலும் பேருந்து நிலையத்திலும் ஓடி ஒதுங்கினர். காரின் கதவை திறக்கப் போகும்போது பேருந்து நிலையத்தின் சிதைந்த கான்கிரீட் கொட்டகையின் ஒரு மூலையில் ஒதுங்கி நிற்கும் அந்த உருவத்தைக் கண்டான். காலையில் வங்கிக்கு வந்த அதே பாட்டி மழையின் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தார். சேலையின் முந்தானையால் குளிரை தடுக்க முயன்று கொண்டிருந்தார். ஏதோ ஒன்று கிருஷ்ணனை அவரை நோக்கி ஈர்த்தது. அவன் குடையுடன் பேருந்து நிலையத்தை நோக்கி நடந்தான். அருகில் சென்றபோதுதான் கண்டான். அவரது கன்னங்களில் வழிந்தது மழை நீர் அல்ல, அது கண்ணீர். சுற்றி கூட்டமிருந்தும் யாரும் அந்த அழுகையை கவனிக்கவில்லை அல்லது கண்டு கொள்ளாமல் நடந்தனர். பாட்டி! கிருஷ்ணன் மென்மையாக அழைத்தான். அவர் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார். நிறைந்த கண்களுடன் கிருஷ்ணனை பார்த்தபோது அவருக்கு அவரை அடையாளம் தெரியவில்லை. நான் வங்கியில வேலை பார்க்கற ஐயா. அவரது கண்களில் பயம் தெரிந்தது. ஐயோ ஐயா, நான் போயிடுறேன், பஸ்ஸு வரல. அது இல்ல இல்ல பாட்டி.
ஏன் அழறீங்க? வீட்டுக்கு போகலையா? பாட்டி தலை குனிந்தார். இல்லப்பா, கையில பஸ்ஸுக்கு காசு இல்ல, நடந்து போக முடியாது, மூச்சு திணறல் வரும். கிருஷ்ணனின் உள்ளம் வலித்தது. வெறும் 10-15 ரூபாய் இல்லாததால் இந்த மழையில், அப்புறம் மருந்து. அவர் கை நடுங்க கிழிந்த ஒரு சீட்டை காட்டினார். இத வாங்கத்தான் வந்தேன். பேரன் பணம் அனுப்பாததால அதுக்கும். வார்த்தைகள் அவர் தொண்டையில் சிக்கின. இங்க வீட்ல என் கிழவர் மூச்சு திணறி கிடக்கறாரு. மழையின் இரைச்சலை விட சத்தமாக அந்த வார்த்தைகள் கிருஷ்ணனின் காதுகளில் ஒலித்தன. அவன் ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை. வாங்க, என் கார்ல ஏறுங்க, நான் வீட்ல கொண்டு போய் விடுறேன். ஐயோ வேணா ஐயா, உங்க கார் கெட்டுப் போயிடும், என் துணியெல்லாம் நனைஞ்சிருக்கு. எந்த காரும் கெட்டுப் போகாது பாட்டி, வாங்க. கிருஷ்ணன் அவரது கைகளை பிடித்து கொண்டான். அவை மிகவும் குளிர்ந்து போயிருந்தன. அவர் முன்னிருக்கையில் அமர காரின் ஏசி குளிர் அவருக்கு அசௌகரியமாக இருக்கும் என்று எண்ணி அதை அணைத்தான். பயணத்தின் நடுவில் பாட்டியின் பழைய நோக்கியா போன் சத்தமாக ஒலித்தது. ஹலோ. போனை காதில் வைத்ததும் அவரது முகம் வெளிரியது. ஆ மவளே, தாத்தாவுக்கு மூச்சு திணறல் அதிகமாயிடுச்சா? ஐயோ, நெஞ்ச தடவி கொடு, நான் இப்ப வந்துடுறேன். போனை துண்டிக்கும்போது அவரது கைகள் ரொம்பவே நடுங்கின. கண்களில் பயம் நிறைந்தது. ஐயா, தாத்தாவுக்கு ரொம்ப முடியலையா, என்ன கொஞ்சம் சீக்கிரம். பயப்படாதீங்க பாட்டி, வந்துட்டோம். கிருஷ்ணன் வேகத்தை கூட்டினான். வழியில் பார்த்த ஒரு மெடிக்கல் ஸ்டோருக்கு முன்னாடி வண்டியை நிறுத்தினான். கனமழைக்கு இடையே ஓடி சீட்டிலிருந்த மருந்துகளையும் கூடவே சில டானிக்களையும் வாங்கி வந்து பாட்டியின் கையில் கொடுத்தான். இது. அவர் ஆச்சரியத்துடன் பார்த்தார். இருக்கட்டும், இப்போதைக்கு இதுதான் முக்கியம். மழையின் தீவிரம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. வைப்பர் கண்ணாடியில் அடிக்கும் சத்தம் மட்டுமே கேட்டது. கிருஷ்ணன் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவனது மனது அந்த பாட்டியின் வீட்டைக் காண துடித்தது. இவர்களுக்கு என்ன காத்திருக்கிறது என்ற ஆவலும் பயமும் அவனை நிறைத்தது. நகரத்தின் பரபரப்பிலிருந்து விலகி தார் ஊறாத செம்மண் பாதையில் கார் முன்னோக்கி சென்றது. மழைநீர் தேங்கிய பள்ளங்களில் கார் ஆடியது. இருபுறமும் ரப்பர் தோட்டங்களும் காடு மண்டி கிடந்த பகுதிகளும் மட்டுமே. அதோ அந்த குன்றின் மேலேதான் ஐயா. பாட்டி நடுங்கும் விரலை காட்டினார். கிருஷ்ணன் அங்கே பார்த்தான். மனம் சோர்வடைய செய்யும் ஒரு காட்சி. இடிந்து விழும் நிலையில் மண் சுவர்களால் கட்டப்பட்ட ஒரு சிறிய கூரை. மேற்கூரையின் பாதி பகுதியும் சிதைந்த ஓலைகளும் மற்ற பகுதி கருப்பு பிளாஸ்டிக் ஷீட்டுகளாலும் மூடப்பட்டிருந்தது. காற்று வீசும்போது பிளாஸ்டிக் ஷீட்டுகள் பயங்கரமான சத்தம் எழுப்பி பறந்தன. காரை நிறுத்தி அவர்கள் இறங்கினர். முற்றம் முழுவதும் சேறும் தண்ணீருமாக இருந்தது. தலைகுனிந்து பாட்டிக்கு பின்னால் வீட்டிற்குள் நுழையும்போது கிருஷ்ணனின் மூக்கில் ஏறியது ஈரமண், பழைய துணிகள், மருந்து வாடை கலந்த ஒரு வித்தியாசமான மணம். உள்ளே வெளிச்சம் மிகவும் குறைவாக இருந்தது. கண்கள் இருட்டிற்கு பழக்கப்பட்டபோது கண்ட காட்சி கிருஷ்ணனின் மூச்சை பிடுங்கியது. ஒழுகும் கூரையிலிருந்து விழும் நீரை பிடிக்க தரையில் பாத்திரங்கள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. அறையின் ஒரு மூலையில் சிதைந்து போன மரக்கட்டிலில் எலும்பும் தோலுமான ஒரு முதியவர் படுத்திருந்தார். ஒவ்வொரு மூச்சுக்கும் அவர் கஷ்டப்பட்டார். நெஞ்சு வேகமாக ஏறி இறங்கியது. அப்பா!
பாட்டி ஓடிச் சென்று அவரது நெஞ்சை தடவி விட்டார். மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் தாத்தா. அதற்கு அருகில் ஒரு பழைய சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்தாள் 14 வயது மதிப்படக்கும் சிறுமி அமு. ஒல்லிய உடல், ஆனால் அந்த முகத்தில் ஒரு பெரிய தேஜஸ், பெரிய கண்கள். அந்த கண்களில் பயமும் ஆவலும் பெயரிடப்படாத ஒரு துக்கமும் தேங்கிக் கிடந்தது. யாரு பாட்டி இவரு? அமுவின் குரல் மெலிதாக இருந்தது. இது வங்கியில வேலை பாக்குற ஐயா மாவளே. ஐயாதான் பாட்டியை இங்கே கொண்டு வந்து விட்டாரு. மருந்தும் வாங்கி தந்தாரு. அமு கிருஷ்ணனை பார்த்து கை கூப்பினாள். அந்த கைகள் நடுங்குவதை கிருஷ்ணன் கண்டான். அவளது கால்கள் மெலிந்து உயிரற்றது போல சக்கர நாற்காலியின் கால் வைக்கும் இடத்தில் தொங்கியது. இதுதான் வீடா? கிருஷ்ணனால் கேட்காமல் இருக்க முடியவில்லை. தொண்டையில் ஏதோ அடைத்த போலிருந்தது. ஆமாய்யா, இதுதான் எங்க ஸ்வர்க்கம். பாட்டி கண்ணீர்க்கிடையிலும் கையால் முகத்தை துடைத்தார். அமுவோட அப்பாவும் அம்மாவும் 5 வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் நஷ்டமாகி கடன்காரங்க தொல்ல தாங்க முடியாம இந்த குழந்தைங்களை என்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. கிருஷ்ணன் தலை குனிந்தான். மூத்த பேரன் இருக்கானே, அவன் கோயம்புத்தூர்ல ஒரு துணிக்கடையில வேலை செய்யறான். அவ சம்பாதிக்கிற கொஞ்ச காசுல தான் நாங்க சாப்பிடுறோம். இந்த தடவை அவனுக்கு சம்பளம் வர லேட் ஆயிடுச்சு. நான் இப்ப வரேன். கிருஷ்ணன் வெளியேறினான். ஐயா, ஐயா, நில்லுங்க! பாட்டி அழைத்தும் அவன் கேட்கவில்லை. கார் வேகமாக பறந்து சென்றது. அருகிலிருந்த கடைவீதியில் ஆட்டோ நிறுத்தத்தில் காரை நிறுத்தி கிருஷ்ணன் முதலில் ஒரு ஆட்டோ ஓட்டுநரிடம் தாத்தாவுக்கு அவசியமான இன்ஹேலரை வாங்கி வர சொல்லி அந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். பிறகு அவன் நேராக டவுனிலிருந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள் சென்றான். டிராலியை தள்ளிபடி நடந்த அவனது மனது முழுவதும் அந்த குடிசை வீடே இருந்தது. கண்ணில் கண்ட அனைத்தையும் அள்ளி போட்டான். 5 கிலோ புழுங்கல் அரிசி, சர்க்கரை, டீ தூள், பருப்பு, எண்ணெய், வெங்காயம், உருளைக்கிழங்கு என ஒரு குடும்பத்திற்கு ஒரு வாரத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களையும். பில் செலுத்துவதற்காக நிற்கும்போது மிட்டாய் பாட்டில்களைக் கண்டான். அம்முவின் முகம் நினைவுக்கு வந்தது. ஒரு பாக்கெட் மில்க் பிஸ்கெட்டையும் அதில் சேர்த்தான். இத்தனை நாட்களாக அவள் ஏங்கிய ஆனால் கிடைக்காத சிறிய சந்தோஷங்கள் அவை. இரண்டு பெரிய பைகள் நிறைய சாதனங்களுடன் கிருஷ்ணன் திரும்பி அந்த குன்றின் உச்சிக்கு வந்தான். அதற்குள் தாத்தாவுக்கு இன்ஹேலர் கிடைத்திருந்தது. மூச்சு திணறல் சற்று குறைந்ததால் அவர் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தார். ஐயா, இதெல்லாம்! கிருஷ்ணன் பைகளை உள்ளே வைப்பதை பார்த்த பாட்டி திகைத்தார். அவரது கண்கள் நிரம்பி வழிந்தன. கிருஷ்ணன் அந்த பைகளை அடுப்பங்கரைக்கு கொண்டு போனான். அடுப்பங்கரை என்று சொல்ல அங்கு ஏதுமில்லை. கரைபடிந்த 3 கற்கள், அதற்கு அருகில் காலியான 1-2 அலுமினிய பாத்திரங்கள் மட்டும். கரப்பான் பூச்சிகள் ஓடித் திரியும் அந்த இருண்ட மூலையில் பொருட்களை வைக்கும்போது தான் தினசரி ஹோட்டலில் வீணாக்கும் உணவைப் பற்றி நினைத்து அவனுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. பாட்டி, இது இருக்கட்டும். பசிக்காக இருக்குமில்லையா? சீக்கிரம் கொஞ்சம் கஞ்சி வையுங்க. பாட்டி நடுங்கும் கைகளால் அரிசியை அளந்தார். என் புள்ள கொண்டு வந்த இந்த அரிசி, இது என் பேரன் புள்ளகளுக்கு அமுதம் போல. அமுவின் மடியில் கிருஷ்ணன் பிஸ்கெட் பாக்கெட்டை வைத்தான். அவளது கண்கள் விரிந்தன. நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் அவள் அதை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாள். அந்த சிரிப்பு, அதை காண்பதற்காகத்தான் தான் இவ்வளவு தூரம் வந்ததாக கிருஷ்ணனுக்கு தோன்றியது. கடவுள் அனுப்பியிருக்கார் ஐயா உங்கள. இல்லைனா
இன்னிக்கு ராத்திரி வெறும் தண்ணிய குடிச்சு கடந்திருக்கணும், பாட்டி விம்மலுடன் சொன்னார். இல்ல பாட்டி, கடவுள் இல்லை, நாம மனுஷங்க தானே. ஒருத்தருக்கு பசிக்கும்போது இன்னொருத்தரால எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? கிருஷ்ணன் பாட்டியின் சுருக்கங்கள் விழுந்த கைகளை பிடித்துக் கொண்டான். இதெல்லாம் தீர்றதுக்குள்ள நான் வேற வாங்கிட்டு வரேன், பயப்படாதீங்க. இனிமே நீங்க தனியா இல்ல. வெளியே மழை திறந்திருந்தது. இலைகளிலிருந்து நீர்த்துளிகள் விழும் சத்தம் மட்டுமே. அந்த வீட்டிற்குள் இப்போது பசியின் அமைதி இல்லை, மாறாக நம்பிக்கையின் ஒளி நிறைந்திருந்தது. விடைபெற்று இறங்கும்போது அமு சக்கர நாற்காலியில் இருந்தபடி கையை அசைத்து காட்டினாள். காரில் ஏறி திரும்பும்போது கிருஷ்ணனின் மனம் அமைதியாக இல்லை. தான் செய்தது ஒரு நாளின் பசியை போக்க உதவியது மட்டுமே. ஆனால் நாளை, அடுத்த மாதம்? சும்மா மீன் கொடுத்தால் போதாது, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவன் மனதில் சொல்லிக் கொண்டான். திரும்பி வங்கிக்கு வந்த கிருஷ்ணனுக்கு ஏசி குளிர் அருவருப்பாக தெரிந்தது. கோப்புகளிலிருந்த எண்கள் வெறும் மசித்திட்டுகளாக மாறின. அந்த குடிசை வீடும் அங்கு இருந்த வறுமையும் அவனது உறக்கத்தை கெடுத்தன. ஏதோ ஒன்று செய்தே ஆக வேண்டும். அந்த குடும்பம் சொந்த காலில் நிற்பதற்கு ஒரு துணை கொடுக்க வேண்டும். அது ஒரு உறுதியான முடிவாக இருந்தது. அன்று நாள் அனைத்தும் கிருஷ்ணனுக்கு தூக்கம் வரவில்லை. விசரியை பார்த்து கிடக்கும்போது அமுவின் பாட்டியின் முகங்கள் மனதில் தோன்றின. சகிக்க முடியாமல் அவன் போனை எடுத்து ஷாலினிக்கு அழைத்தான். தூங்கலையா கிருஷ்ணா? அவளது குரலில் தூக்க களைப்பு இருந்தது. இல்ல ஷாலு, என்னால தூங்க முடியல. தான் கண்ட விஷயங்களை ஒவ்வொன்றாக அவளிடம் சொன்னான். அந்த குடிசை வீடு, மூச்சு திணறி கிடந்த தாத்தா, சக்கர நாற்காலியில் உள்ள அம்மு.
கேட்ட பிறகு ஷாலினி சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். பிறகு தழுதழுத்த குரலில், நம்மால் அவர்களை கைவிட முடியாது கிருஷ்ணா. நம்மால் முடிந்ததை செய்யணும். எனக்கு ஒரு முறை அவர்களை பார்க்கணும் என்றாள். அது ஒரு பெரிய ஆறுதலாக இருந்தது. ஷாலினி எப்போதும் அப்படித்தான், அவனது மனதறிந்து உடன் நிற்பவள். மறுநாள் காலையில் கிருஷ்ணன் தன் MBA batch நண்பர்களின் வாட்ஸ்அப் குழுவான அன்பு கரங்கள் என்ற குழுவுக்கு ஒரு நீண்ட செய்தியை அனுப்பினான். கூடவே அந்த குடிசை வீட்டின் சில படங்களையும். நண்பர்களே, நாம் அடிக்கடி பணம் வசூல் செய்து பார்ட்டிகள் வைப்பதில்லையா? இந்த முறை அந்த பணத்தை ஒரு குடும்பத்தின் கண்ணீரை துடைக்க பயன்படுத்தலாமா? சாதாரணமாக கேலிகளும் வம்புகளும் நிறைந்திருந்த அந்த குழு திடீரென்று அமைதியானது. பிறகு செய்திகளின் வெள்ளம். நான் இருக்கேன் கூட என்று முதலில் செய்தி அனுப்பியது தீபு. கோயம்புத்தூரின் ஒரு ஆர்ட் கேலரி நடத்தும் கொஞ்சம் கிறுக்குத்தனமும் ஆனால் தங்க மனமும் கொண்ட நண்பன். நான் அடுத்த வாரம் அங்கே வரேன், நாம நேரடியாக போகலாம். அதன் பின்னாலேயே ரம்யா, அக்பர், ஜார்ஜ்னு அனைவரும் உதவிக்கரங்களுடன் முன்வந்தனர். அப்படியாக அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தது. கிருஷ்ணனின் காரில் ஷாலினியும் தீபுவும் இருந்தனர். தீபுவுக்கு அந்த வீட்டைக் காண பெரிய ஆவல். நீ சொன்னதை கேட்டதுல எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சு கிருஷ்ணா. இவ்வளவு கஷ்டப்படுறவங்க இன்னும் இருக்காங்களா? தீபு கேட்டான். கார் அந்த குன்றின் மேல் வந்தபோது தீபுவின் ஷாலினியின் முகங்களும் வாடின. நேரில் பார்த்தபோது கிருஷ்ணன் சொன்னதை விட பரிதாபமாக இருந்தது நிலைமை. ஷாலினி காரில் இருந்து இறங்கி நேராக அம்முவிடம் சென்றாள். அவள் கொண்டு வந்த புதிய உடைகளின் வர்ண பொட்டலத்தை அம்முவிடம் நீட்டினாள்.
இது? அம்மு திகைத்தாள். அவளது கண்களில் வெட்கம் கலந்த சந்தோஷம். இது ஒரு பரிசுமா, அக்கா வாங்கிட்டு வந்தேன். உனக்கு பொருத்தமா இருக்கான்னு பாரு. ஷாலினி பாசத்துடன் அவளது தலையை தடவி கொடுத்தாள். அந்த தொடு உணர்வு அம்முவுக்கு புதிய அனுபவம். அது பரிதாபமில்லை, மாறாக அன்பு அந்த விரல்களில் இருந்தது. அம்முவின் கண்கள் விரிந்தன. அதே சமயம் தீபு அந்த வீட்டிற்குள் ஒரு முறை கண்களை ஓட்டினான். ஒரு கலைஞன் கண்களுக்கு அங்குள்ள வறுமைக்கு அப்பாற்பட்டு வேறென்னவோ தெரிந்தது. ஒழுகும் கூரையையும் நனைந்த சுவர்களையும் அவன் உன்னிப்பாக கவனித்தான். இங்கே எப்படி இவங்க வாழறாங்க? தீபு தனக்குள் முணுமுணுத்தான். பாட்டியும் ஷாலினியும் பேசிக் கொண்டிருந்தபோது கட்டிலுக்கு அடியில் இருந்த அந்த பழைய தூசு படிந்த டிராயிங் புத்தகத்தின் விளிம்பு தீபுவின் கண்ணில் பட்டது. பாட்டியும் ஷாலினியும் பேசிக் கொண்டிருந்த போதே அம்முவின் பழைய கட்டிலுக்கு அடியில் இருந்து கிழிந்த ஒரு புத்தகத்தின் முனை வெளியே தெரிவதை தீபு கண்டான். ஏதோ ஒரு ஆர்வம் தோன்ற அவன் அதை எடுத்தான். ஐயோ ஐயா, அது! அம்மு பதட்டத்துடன் அழைத்தாள். இது என்ன அம்மு? தீபு அந்த தூசு படிந்த கவரை மெல்ல திறந்தான். அது இந்த சிறுக்கி சும்மா நேரம் போகலன்னு கிறுக்கி வச்சது ஐயா. கரிக்கட்டை பென்சிலை வச்சுக்கிட்டு. பாட்டி சிரித்தார். நமக்கு இதெல்லாம் வாங்க வசதி இல்லை. காகிதம் கிடைத்தா அவள் ஏதாவது வரைஞ்சுக்கிட்டு இருப்பா. தீபுவின் கண்கள் முதல் பக்கத்திலேயே நின்றன. அது சும்மா ஒரு கிறுக்கல் இல்லை. ஜன்னல் வழியே வெளியே பார்த்து கொண்டிருக்கும் ஒரு பறவையின் படம். சார்கோல், அதாவது கரி கொண்டு வரையப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பறவையின் கண்களிலிருந்த தனிமை, அது ஆச்சரியமாக இருந்தது. My God! Deepu வியப்புடன் ஒவ்வொரு பக்கத்தையும் திருப்பினான். தூங்கிக் கிடந்த தாத்தா, வீட்டிற்கு வெளியே இருந்த பலாமரம், மழையில் பறக்கும் தும்பி, சாதாரண காட்சிகள். ஆனால் அதிலெல்லாம் அசாதாரணமான ஒரு உயிர் இருந்தது. எந்த பயிற்சியும் பெறாத, ஆனால் இயற்கையாகவே திறமை கொண்ட கைகள். கடைசி பக்கத்தை எட்டியபோது தீபுவின் மூச்சு நின்றது. மழை கொட்டிக் கொண்டிருக்கும் ஒரு பேருந்து நிறுத்தம். அங்கே குடைப்பிடித்தபடி நிற்கும் ஒரு இளைஞன். அவனது முன்னால் நனைந்து குளிர்ந்த உடையுடன் நிற்கும் ஒரு முதியவர். அந்த இளைஞனின் முகத்திலிருந்த பாவம், அது கிருஷ்ணன்தான். கருணையும் பாசமும் நிறைந்த அந்த பார்வையை அமு எவ்வளவு துல்லியமாக பதிவு செய்திருந்தாள்.
கிருஷ்ணா, ஷாலினி, இங்க பாருங்க. தீபுவின் குரல் உயர்ந்தது. அவர்கள் ஓடி வந்து பார்த்தார்கள். அந்தச் சித்திரத்தைக் கண்டதும் கிருஷ்ணன் ஸ்தம்பித்து போனான். இது நீதா வரைஞ்சியா? அவன் அம்முவை பார்த்தான். அம்மு வெட்கத்துடன் தலையசைத்தாள். அன்னிக்கு ஐயா பாட்டிய அழைச்சிட்டு வரத நான் ஜன்னல் வழியா பார்த்தேன். ஷாலினி அந்த சித்திரத்தை கையில் எடுத்தாள். அவளது கண்கள் கலங்கின. எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்கா! கிருஷ்ணனின் மனசு கூட இந்த சித்திரத்துல இருக்கு. தீபு உற்சாகத்துடன் அம்முவின் அருகில் சென்றான். சின்ன பொண்ணு, நீ வெறும் குழந்தை இல்ல, நீ பெரிய கலைஞர். உன் விரல்கள்ல ஒரு மந்திர வித்தை இருக்கு. அம்மு நம்ப முடியாமல் பார்த்தாள். இதுவரை யாரும் அவளை அப்படி அழைத்ததில்லை. ஊனமுற்றவள், எதற்கும் லாயக்கற்றவள் என்று தன்னையே நினைத்து கொண்டிருந்த அவளுக்கு அது ஒரு புதிய பிறவி எடுத்தது போல தோன்றியது. இந்த சித்திரங்கள் சும்மா இருக்கக்கூடாது, தீபு உறுதியாக சொன்னான். கிருஷ்ணா, இவளுக்கு தேவை பரிதாபம் இல்ல, அங்கீகாரம்தான். கோயம்புத்தூர்ல என் கேலரியில அடுத்த மாசம் நடக்க இருக்கிற கலைக்காட்சியில அம்முவோட படங்களை நான் வைப்பேன். நிலைகளை மீறிய வண்ணங்கள், அதுதான் தீம் இருக்கும். சத்தியமா ஐயா? பாட்டி கை கூப்பினார். சத்தியம் பாட்டி, இவளோட திறமையை இந்த உலகம் பார்க்கும். இந்த சித்திரங்களை விற்றால் கிடைக்கிற பணம் இந்த குடும்பம் கௌரவமா வாழப்போதும். இது யாருடைய தானமும் இல்லை, அம்முவோட சொத்து. அப்போது அம்முவின் முகத்தில் பூத்த சிரிப்பு 7 வண்ணங்களை விட பிரகாசமாக இருந்தது. சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த போதும் தன்னால் வானமளவு உயர முடிந்தது போல அவள் உயர்ந்தாள். அந்த குடிசை வீட்டிற்குள் முதன்முறையாக நம்பிக்கையின் பெரிய ஒளி தெரிந்தது. மறுநாள் காலையில் வங்கிக்கு வந்த கிருஷ்ணனின் முகத்தில் ஒரு தனி பிரகாசம் இருந்தது. வழக்கமான கூட்டத்திற்காக அனைவரையும் அழைத்தான். நண்பர்களே, நாம் இங்கு வெறுமனே கணக்குகள் போடவும் கழிக்கவும் மட்டுமில்லை. நேற்று நான் பார்த்த ஒரு காட்சி. அவர் அந்த குடிசை வீட்டின் கதையையும் அம்முவின் கதையையும் விவரித்தார். வங்கிக்குள் ஒரு கனத்த அமைதி படர்ந்தது. பலரின் கண்கள் கலங்கின. நான் ஒரு முடிவெடுத்துட்டேன். அந்த வீட்டை நாம் புதுப்பித்து கட்டப்போகிறோம். அன்பு கரங்கள் என்ற என் நண்பர்கள் குழு நிதியுதவி தரும். ஆனால் உங்களோட ஒத்துழைப்பும் எனக்கு வேண்டும். யாரும் எதுவும் பேசவில்லை. அப்போது கதவில் ஒரு தட்டுச் சத்தம் கேட்டது. அனைவரும் திரும்பி பார்த்தார்கள். தலைமை எழுத்தாளர் சேகர். சேகர் மெல்ல கிருஷ்ணனின் அருகில் நடந்தான். அவனது கைகள் நடுங்கின. பாக்கெட்டிலிருந்து ஒரு வெள்ளைக் கவரை எடுத்து மேஞ்சை மீது வைத்தான். ஐயா, இது என்னோட இந்த மாத சம்பளத்துல ஒரு பகுதி. அப்புறம் என் சேமிப்புல கொஞ்சம் பணம். அன்னைக்கு நான் அந்த பாட்டிக்கிட்ட காட்டினது மன்னிக்க முடியாத தப்பு. அவங்க கண்ணீர் என்ன தூங்க விடல. வேட்டு வேலைக்கு பணம் மட்டும் இல்ல, கல்லு தூக்கவும் சிமெண்ட் கலக்கவும் நானும் வருவேன். அதை செஞ்சாவாவது என் மனசுல இருக்கிற பாரம் குறையும். சேகரின் கண்கள் நிறைவதைக் கண்ட கிருஷ்ணன் எழுந்து அவன் தோளில் தட்டினான். சேகர், உணர்ந்து திருந்துறதுதான் மிகப்பெரிய பிராயச்சித்தம். அது ஒரு ஆரம்பம். வங்கியின் பணியாள் ராமன் அண்ணன் முதல் ஜூனியர் எழுத்தாளர் வரை அனைவரும் ஆர்வத்துடன் முன்வந்தனர். செய்தி காட்டுத்தீ போல பரவியது. வங்கியின் வாடிக்கையாளர்களும் ஊர் மக்களும் உதவிக்கரங்களுடன் வந்தனர். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அந்த குன்றின் மேல் ஒரு திருவிழா போல இருந்தது. ஜீன்ஸ், டி ஷர்ட் அணிந்து கிருஷ்ணா, சேகர், தீபு, ஷாலினி உட்பட ஒரு பெரிய கூட்டம் அங்கு வேலையில் இறங்கியது. பழைய பிளாஸ்டிக் ஷீட்டுகளை மாற்றும்போது பாட்டியின் கண்களில் பயம் இல்லை, ஆறுதல் இருந்தது. கூரையை பிரித்து புதிய ஷீட்டுகள் வெய்யப்பட்டன. அம்மு சக்கர நாற்காலியை எளிதாக ஓட்டிச் செல்லும்படி தரை சிமெண்ட் போட்டு மெருகேற்றப்பட்டது. தாத்தா வெயில் காய ஒரு சிறிய தாழ்வாரத்தையும் அவர்கள் கட்டினார்கள். மதியம் பாட்டி ஒரு பெரிய அண்டாவில் கஞ்சி வைத்தார். கூடவே சட்னியும். வியர்வையில் குளித்து நின்ற கிருஷ்ணனுக்கும் அவரது நண்பர்களுக்கும் பாட்டி கஞ்சி பரிமாறும்போது அந்த முகத்தில் தெரிந்த திருப்திக்கு கோடிக்கணக்கான மதிப்பு இருந்தது. மகன்களா, இந்த வயசுல எனக்கு இதைவிட பெரிய பாக்கியம் கிடைக்காது. கடவுளே இல்லன்னு பல தடவை நினைச்சிருக்கேன். ஆனா இப்ப நம்புறேன், கடவுள் மனுஷங்க ரூபத்துல வருவாரு. சேகர் அம்முவின் அருகில் சென்று மண்டியிட்டான். அம்மா, இந்த கசகரம மன்னிச்சுடு. அன்னைக்கு உங்க பாட்டி கிட்ட
பரவாயில்லை அண்ணா, இப்போ அண்ணன் எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தீங்கல்ல. மாலை ஆனபோது அந்த வீட்டின் உருவமே மாறியிருந்தது. அன்பு கூடு என்று எழுதப்பட்ட ஒரு சிறிய பலகையை தீபு வீட்டின் முன் மாட்டினான். வேலை முடிந்து திரும்பி வரும்போது கிருஷ்ணன் திரும்பி பார்த்தான். அஸ்தமன சூரியனின் ஒளியில் அந்த வீடு ஜொலித்துக் கொண்டிருந்தது. அது வெறும் வீடு மட்டுமல்ல, அது பல மனிதர்களின் அன்பின் நிறைவாக்கமாக இருந்தது. 3 மாதங்களுக்குப் பிறகு அந்த குன்றின் மேல் இப்போது பழைய குடிசை இல்லை. அதற்கு பதிலாக வெள்ளை நிறத்தில் பெயிண்ட் அடிக்கப்பட்ட அழகான ஒரு சிறிய வீடு, அன்பு கூடு. முற்றத்தில் வண்ண காகிதங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பந்தல். இன்று அமுவின் பெரிய நாள். நிலைகளை மீறிய வண்ணங்கள் என்ற பெயரில் தீபு ஏற்பாடு செய்த ஓவிய கண்காட்சி அந்த முற்றத்தில் நடந்து கொண்டிருந்தது. கிராமத்தின் முக்கிய பிரமுகர்களும் வங்கி ஊழியர்களும் தீபுவின் நண்பர்களும் என அனைவரும் கூடியிருந்தனர். மதிய வேளையில் ஒரு ஆட்டோ முற்றம் அருகில் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய ஒல்லியான இளைஞன் அந்த வீட்டைக் கண்டு திகைத்து நின்றுவிட்டான். அது அப்பு, அம்முவின் அண்ணன். கோயம்புத்தூரில் விடுப்பு கிடைக்காததால் வர தாமதமாகியிருந்தது. அப்பு, பாட்டி ஓடிச் சென்றார். அப்பு, இது நம்ம வீடா? அப்புவின் கண்கள் கலங்கின. அவன் ஓடி வந்து அம்முவை தழுவிக் கொண்டான். என் தங்கை. கிருஷ்ணன் அவர்கள் அருகில் சென்றான். வேண்டாம் அப்பு. அவன் அவனை தூக்கி நிறுத்தினான். தலையை தூக்கி நில்லு. உன் தங்கை இன்று ஒரு பெரிய கலைஞர். இந்த வீடு யாருடைய தானமும் இல்லை, அவளுடைய திறமைக்கு கிடைத்த அங்கீகாரம். தீபு மைக்கில் அறிவித்தான். நண்பர்களே, இந்த கண்காட்சியின் மிக முக்கியமான சித்திரம் இப்போது திறந்து வைக்கப்படுகிறது. அனைவரும் ஆவலுடன் பார்த்தார்கள். அப்பு நடுங்கும் கைகளால் அந்த சித்திரத்தின் மேல் இருந்த துணியை அகற்றினான். மழையில் அந்த பழைய வீட்டிற்கு முன் ஒரு குடையின் கீழே நின்றிருந்த கிருஷ்ணனும் ஷாலினியும், அவர்களின் பின்னால் சிரித்துக் கொண்டு நிற்கும் பாட்டியும் அமுவும். சித்திரத்துக்கு கீழே அமு எழுதியிருந்தாள், இறைவனின் கையெழுத்து. கைத்தட்டல் சத்தம் அந்த குன்றப்பிரதேசம் முழுவதும் அதிர்ந்தது. ஷாலினியின் கண்கள் நிறைந்தன. அவள் கிருஷ்ணனின் கையை பற்றிக் கொண்டாள். கிருஷ்ணா, நாம் ஜெயிச்சிட்டோம். வங்கியில இருக்கிற கோடிக்கணக்கான கணக்குகளை விட பெரிய சொத்து இதுதான். கண்காட்சி முடிந்து அனைவரும் பிரிந்து செல்லும்போது மாலை நேரமாகிவிட்டது. அப்புவும் பாட்டியும் அமுவும் அவர்களை கேட்டு வரை வந்து வழி அனுப்பி வைத்தனர். ஐயா, இந்த கடனை நான் எப்படி திருப்பி செலுத்துவேன்? அப்பு கேட்டான். இது கடன் இல்லை அப்போ. நாளைக்கு உனக்கு திறமை வரும்போது நீயும் இதுபோல யாருக்காவது ஒரு நிழலைக் கொடு. அப்போ இந்த கடன் செலுத்தப்பட்டுவிடும். கிருஷ்ணன் புன்னகைத்தான். கார் தூரம் போகும்போது அம்மு கை அசைத்து காட்டுவதை கண்ணாடியின் வழியாக கிருஷ்ணன் கண்டான். வெளியே லேசான மழை தூறிக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த முறை அந்த மழைக்கு பிரிவின் குளிர்ச்சி இல்லை, அன்பின் இதம் இருந்தது. ஒரு சிறிய கையெழுத்தால், ஒரு சிறிய கவனிப்பால் ஒரு குடும்பத்தின் தலைவிதியே மாற்றப்பட்டிருந்தது.